Hi friends, welcome back to Kalakkal Bhakgya YouTube channel. இன்றைக்கி நம்ம சுரக்காய் போட்டு சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சு துவரம் பருப்பை நல்லா ஒரு 5 டைம்ஸ் நல்லா கழுவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன். அதை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த பருப்பு வந்து ரேஷன் பருப்பு தான், ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு. கட் பண்ணி வச்ச சுரக்காவை போட்டுக்கலாம். நாங்கள் சாம்பார் எப்போவுமே ரேஷன் பருப்பில் தான் வைப்போம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். அந்த பருப்பு காலி ஆயிடுச்சுன்னா தான் நாங்கள் கடையில் துவரம் பருப்பு வாங்குவோம். பருப்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு குக்கரை முடிக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். குக்கரை மூடி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அந்த பருப்பு காயெல்லாம் நல்லா வெந்துட்டுருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பாத்திரம் வச்சு இப்போ தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சுரக்காய் சாம்பார்லாம் பிடிக்குன்றவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வரமிளகாவை 2 போட்டுக்கலாம். இந்த வீடியோவில் ஏதாச்சும் நிறை குறை இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு 5 பல் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். நல்லா வந்து சாம்பார் வாசனையாக இருக்கும்.
வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சுரக்காய் சாம்பாரும் சிக்கன் ஃப்ரையும் தான் லன்ச்சு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் பொடி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச அந்த பருப்பும் காயும் அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு இந்த மிளகாத்தூள் வாசனை மட்டும் போகணும். நல்லா கொதிக்கிட்டோம் சாம்பார். சாம்பாருக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு இதை போட்டு நல்லா கலந்து அந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த சொரக்காய் வந்து நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கணும், ரொம்பவே நல்லது. நீர்க்காயெல்லாம் நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கு தேவையான நல்ல சத்துக்கள்லாம் கிடைக்கும். சிறுநீரகத்தில் வந்து ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் கூட இந்த சொரக்காய் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க. நீங்களும் உணவில் சேர்த்துருங்க. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டுட்டோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.